ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to ssa vlog. இன்றைக்கு உங்களோட சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து எங்களோட கடையில் புதுசாக என்னென்ன ஐட்டம் வந்திருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போறீங்க. கிறிஸ்மஸுக்கு முதலே நாங்கள் வந்து வீடியோ அப்லோட் பண்ணணும்னு தான் இருந்தது. ஆனால் வந்து வேலைகள் காரணமாக வந்து உண்மையாக போடலாம் போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு தான் நாங்கள் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். உங்களுக்கு தேவையான என்னென்னு சொல்கிறது, முக்கியமாக வந்து இப்போ கொஞ்சம் கூட வந்து மாடல் ஐட்டங்கள் தான் கூட வந்திருக்குது. என்னென்னு சொல்கிறது, சல்வார்களை விட கூட ஃபுல்லாகவே வந்து மாடல் உடுப்புகள் வந்திருக்கு. எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஒன்றா ஒன்றா போட்டு காட்டி என்னென்ன இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். உங்களுக்கு தேவையாண்டா வளம மாதிரியே வந்து கீழே தெரிகிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு தேவையான சைஸ் என்னென்ன தேவையான்னு சொல்லி எனக்கு மெசேஜ் போட்டு நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஒவ்வொரு உடுப்பாக நாங்கள் வந்து காட்டுறோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் டோப், இல்லை இப்படி டோப், காலம் டோப்பும் ஒரே மாதிரி வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாஷா. எல்லாமே உடுப்பை வந்து இங்கே கொழுவிட்டோம், அதனால வந்து இப்படி காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாஷா, இந்த இப்படி வரும், ஃபுல்லாக பெரிய குடவட்டு மாதிரி வரும். அடுத்தது வந்து இன்னொரு பிளாஷா இந்த துணியில வரும். ஓகே, அடுத்த வந்து மாடல் ஜீன்ஸ் வந்திருக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ட்ரெண்ட்ல போடுற மாடல் எல்லாமே வந்திருக்கு. இது வந்து ஜீன்ஸ். இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் ஒன்று ஒன்றா போட்டு காட்டுறேன். இப்போ என்னென்ன எடுத்திருக்கோன்னு காட்டுறேன். இந்த ஜீன்ஸ், இந்த ஜீன்ஸ், மற்றது வந்து இந்த ஜீன்ஸ், இது எல்லாமே வந்து கலர் வந்திருக்கு. உங்களுக்கு நான் போடைக்கு வந்து என்னென்ன இப்போ வந்து மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கூட trending ஆக போய் கொண்டு இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இப்படி இந்த ஜீன்ஸில் வந்து நல்ல டிசைன் விழுந்ததுதான். மற்ற வந்து இந்த பிரிண்டட் இப்படி பிரிண்ட் விழுந்ததுதான் வந்து முதலாக போய் கொண்டிருக்குது. இந்த ஜீன்ஸும் நாங்கள் வந்து எடுத்திருக்கிறோம். இதில் வந்து சைஸுகள் இருக்குது. 34 வரை, என்ன 32ல 28ல இருந்து 34 வரை சைஸ் இருக்குது. ஓகே, பிளாஷா. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் jump suit, model jump suit T-shirt போட்டு போடுறது இப்படி வரும். இது வந்திருக்கு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன வந்து இதுவுமே வந்து மாடல் ஐட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து இப்படி பிளாசா மாதிரி வந்து மேலே வந்து இப்படி ஒரு பிளவுஸ் வந்து வரும்.
அதே மாதிரி கவுன் ஐட்டம், கவுன் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் வந்துருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த முறை பெரிய அளவில் கவுன் ஐட்டம் வரையில என்னென்னு சொன்னாங்க. நாங்கள் போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா எல்லாமே முடிஞ்சுது. இப்போ இனி வந்து நாங்கள் new இயருக்கு தான் வந்து முதல் கவுன் ஐட்டமும் ஷல்வார் ஐட்டம் எடுப்போம். இப்போ எடுத்த வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். மற்ற இந்த கவுன் இதெல்லாமே வந்து நாங்கள் டம்மியில் போட்டிருக்கோம், அதில் உங்களுக்கு காட்டுறேன். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கவுன். ஓகே, அடுத்து வந்து கூட பாய்ஸ் ஐட்டம் எடுத்திருக்கோம். பாய்ஸ் ஐட்டம் காட்டுறோம் என்ன பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இந்த டிஷர்ட் எடுத்துட்டோம், மாடல் டிஷர்ட். இந்த டிஷர்ட் அது வந்து போன முறை எடுத்த பிளவுஸ் வந்து கீழே கட்டுறது இல்லை, இது வந்து கட்டுற பிளவுஸ். இந்த மாடலா இதில் வந்து கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு நான் ஒன்று ஒன்றா போட்டு காட்டைக்க வந்து உங்களுக்கு கலர்ஸ் காட்டுறேன். மற்ற வந்து இப்படி பிளவுஸ், பெரிய பிளவுஸ்.
இன்னும் பின்ன.
மற்ற வந்து இந்த இப்படி பெரிய பிளவுஸ் ஜீன்ஸுக்கு போடுறது. அடுத்து வந்து இப்படி டிஷர்ட், அந்த டிஷர்ட். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இந்த பிளவுஸ் இது எல்லாமே வந்து ஃபிட் டவுன் பண்ண சூப்பராக இருக்கும். இப்படி பிளவுஸ். மற்ற வந்து இப்போ டிஷர்ட் கேர்ள்ஸ் போடுறதுக்கு. ஓகே, இவ்வளோ தான் ஐட்டம். மற்ற ஃபுல்லாக வந்து பாய்ஸ் ஐட்டம். இப்போ வந்து அப்படி எங்களை டம்மியில் வந்து காட்டி கொண்டு வருவாங்க. ஓகே, இந்த இப்படி ஷால்வா, மற்ற நான் காட்டின டிஷர்ட் டெனிம், மற்ற வந்து நான் காட்டின அந்த கிட். அடுத்தது வந்து இந்த ப்ளவுஸ் முன்னுக்கு சேலும் போட்டிருக்கோம் காட்டுங்க சார். 1500 ரூபா இந்த டிஷர்ட் எல்லாம். இந்த டிஷர்ட்லாம் 1500 ரூபா. இந்த கலர்ஸ் இருக்குது. இங்கால வந்து இப்படி கவுன், மாடல் கவுன். இது ஃபுல்லாக வந்து 1500 ரூபா.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஃபர்ஸ்ட்டாக வந்து நான் ஒவ்வொரு டைம் வந்து போட்டு காட்டுறேன். உண்மையாக நான் சும்மா உங்களுக்கு காட்டுறதை விட ஒவ்வொரு டைம் வந்து போட்டு காட்டேக்க வந்து ஃபிட்டவுன் வந்து நல்லா இருக்கும். அப்போ வந்து பார்த்துட்டு எடுக்கக்கூடிய மாதிரி உங்களுக்கு இருக்கும். நடுகளும் இதே தானே செய்கிறேன் நான். அதே மாதிரி இன்றைக்கு வந்து வழியாக உங்களுக்கு போட்டு காட்டுறேன். சில உடுப்புகள் வந்து பார்க்க வடி இருக்காது, அதை போட்டு ஃபிட்டவுன் பண்ண தான் அதில் வழி வந்து தெரியும். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நான் இந்த இது வந்து போட்டு காட்டுறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து இந்த ஃப்ளாஷ் ஆரன் இந்த டாப் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிளாக் கலரில் நல்ல டிசைன் உண்மையாக நல்லா இருக்குது. மற்ற பார்த்தீங்கன்னா கை வந்து இப்படி முக்கால் வரும், கழுத்து இப்படி பட்டன் மாடலில் வரும், பின்னுக்கு வந்து இப்படி வரும். அதே மாதிரி இது இந்த டொப்பும் இது வந்து ஒரே மெட்டீரியல் ஒரே மாதிரி வரும். பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இது வந்து மீடியத்திலிருந்து 2XL மட்டும் வந்து இருக்குது. வந்து ஃபுல்லாக வந்து ஒரே கலர் செட். ஓகே, வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக நல்ல நல்ல துணி மெல்ல மெட்டீரியல் காட்டுங்க, நல்ல மெட்டீரியல். அதோட வந்து அடுத்த வந்து போட்டு காட்டுவோம். அடுத்தது இந்த ஜீன்ஸ் ஐட்டங்கள்லாம் இந்த கடைசியாக நான் போட்டு காட்டுவோம். இல்லை கவுன் எல்லாம் போட்டு மற்ற இதை போட்டு காட்டுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாடலில் போட்டு காட்டுவோம். ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த dress தான். இது வந்து உண்மையிலுமே வந்து நல்ல ஒரு அழகாக இந்த dress வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து ஃப்ளாஷாக வரும். மேலே வந்து டிஷர்ட் வந்து உங்களுக்கு பிரிம்பாக வரும். கை வந்து இந்த மாடலில் வரும். இது வந்து என்ன சொல்கிறாங்க, ரிச் லுக்காக கொடுக்கும். ஓகே, அதே மாதிரி வந்து பின்னுக்கு வந்து இது வந்து லாஸ்ட் ஃபுல்லாகவே வந்து இதுலேயும் வந்து 4 கலர் இருக்கு. உண்மையாக வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அதுகளை எப்படி இருக்கு? ஓகே, இதுலேயும் வந்து கலர்ஸ் வந்து இந்த கலர் இருக்கு, மற்ற வந்து பிளாக் கலர், மற்ற வந்து இந்த பட்டர் கலர் உண்டு, மற்ற பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த கலர். ஓகே, இதில் வந்து 4 கலர் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் நான் சொன்ன மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, அடுத்தது வந்து கவுன் போட்டு காட்டுறேன். இந்த கவுன் மற்ற வந்து இது உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நல்லா அழகாக இருக்குது. கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கை இந்த மாடல் இந்த மாடல், மற்ற வந்து கலரும் சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு செட் தான் வந்தது, அதாவது வந்து ஒன்று தான் வந்தது, செட்டும் இல்லை ஒன்று தான் வந்தது. பார்த்தீங்களா? அப்படி இந்த மெட்டீரியலை கொண்டு காட்டுங்க சொன்னா இல்லை நல்லா அழகாக இருக்குது. கழுத்து எல்லாமே வந்து நீட்டாக நல்லா சூப்பராக இருக்குது. பின்னுங்க பாருங்க, பாருங்க. தேவையானவர்கள் நான் சொன்ன மாதிரி தான் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஓகே, அவ்வளோ ஒரு சூப்பராக மற்ற வந்து கலரும் நல்லா இருக்குது, மற்ற வந்து இந்த டிசைனும் நல்லா இருக்குது. ஓகே ஓகே, நல்லா இருக்கு. எனக்கே பிடிச்சிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கவுனை வந்து நான் போட்டு காட்டுறேன்.
තියාලා.
சரியா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது வந்து இந்த கவுன், இதுவுமே வந்து ஒரு மாடல் கவுன் தான். இந்த இப்படி இருக்கும். கொஞ்சம் முறக்கமாக உடம்பு ஃபுல்லாக வந்து லாஸ்டிக்காக இருக்கும். பின்னுக்கும் வந்து லாஸ்டிக். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கும் வந்து லாஸ்டிக்.
ஓகே, இதான் வந்து அடுத்த கவுன். இதுலேயும் வந்து ஒரு பீஸ் தான் வந்தது. இருந்த வடிவான ஒரு ஒரு பீஸ் எல்லாம் எடுத்து கொண்டு வந்துட்டு அதனால வந்து ஒரு ஒரு பீஸ் தான் இது. ஓகே, அடுத்த வந்து நாங்கள் இந்த கவுனை போட்டு காட்டுறோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அடுத்த கவுன். இந்த கை மாடலை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வித்தியாசமாக இது இப்படி இருக்குது. முன் டிசைன் இப்படி நல்லா இருக்கு. நல்ல மெட்டீரியலும் கொஞ்சம் என்னன்னு சொல்கிறோம், சாஃப்டான மெட்டீரியல். மற்ற வந்து பின்னுக்கு பார்த்தீங்களா நல்ல சாஃப்டாகவும் நல்லா இருக்குது. உடம்போட போட்டுருக்கு. இது வந்து ஒரு பீஸ் தான் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் வாட்ஸ்அப் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே ஓகே, அடுத்தது வந்து இந்த கவுன் வந்து போட்டு காட்டுறோம். ஓகே, பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து இந்த கவுன் பார்த்தீங்கன்னா உண்மையே வந்து என்னன்னு சொல்றது மாடலாக நல்லா அழகாக சூப்பராக இருக்குது. அதாவது வந்து உடம்போட நல்ல ஷேப்பாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் கை வந்து இந்த இப்படி மாடல், அதுலேயும் வந்து கைக்கு வந்து ஃபுல்லாக வந்து இஞ்சி பிரிண்ட் கொடுத்துருக்குறாங்க. வித்தியாசம் வந்து ரெட் கலருக்கு நல்ல பிளாக் கலர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது கை. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து பட்டன் வந்து கலட்டக்கூடிய சிஸ்டம் தான். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஆஃபீஸுக்கு போடக்கூடிய ஆட்கள் வந்து போட்டுக்கொண்டு போகலாம். ஆஃபீஸுக்கு போகிற ஆட்கள் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட இந்த பிங்க் கலரில் இருக்குது, இந்த கலரில் இருக்குது, இந்த ஐஸ் ப்ளூவில் இருக்குது, இந்த கலரில் இருக்குது. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த பச்சை கலரில் இருக்குது. ஓகே ஓகே, இப்போ வந்து நாங்கள் இந்த கவுனை போட்டு காட்டுவோம். ஓகே, அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கவுன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியன் கவுன். உண்மையிலேயே வந்து நல்ல அழகாக நல்ல ஒரு டிசைனில் இருக்குது. அப்படியே வெட்டு வந்து 6 வெட்டு மாதிரி வந்து கீழே வந்து முக்கோணம், இவ்விடத்துல வந்து ஒரு டிசைன், மற்ற வந்து கை இப்படி பின்னால் பார்த்தீங்க முன்னால் வந்து இப்படி ஒரு கட்டுற ஒரு நூலண்டு வருது. அப்படியே வந்து பின்னால் பார்த்தீங்க, அப்படியே வந்து பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சும்மா. ஓகே, இதுலேயும் வந்து 4 கலர் வந்து வந்தது. 3 கலர் போயிட்டுது, ஒரு கலர் போயிட்டுது. இந்த கலர் வந்து டம்மிக்கு போட்டிருக்க கலர் வந்து இந்த கலர் வந்து இருக்கு. ஓகே, இது வந்து நல்லா அழகாக இருக்கு பார்த்தீங்களா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிளாஷா இருக்குது. இப்படி ஒன்று இப்படி ஒன்று. இதை வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் டிஷர்ட்டோட. ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து அந்த பிளாஷா பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே கூட வந்து ஸ்கர்ட் மாதிரி இருக்கும். போட்டால் நடந்தாலும் பிளாஷா மாதிரி தெரியாது. காலை வந்து நாங்கள் அப்படி ஆகுறதா நடந்தால் அப்படியே ஸ்கர்ட் மாதிரியே பிளாஷா நல்லா அகலாம். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொக்கை வச்சுருக்காங்க. இந்த பிளவுஸ் இதுக்கு போட்டிருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா? இதில் இந்த பிளாஷால வந்து மூன்று கலர், பிளாக்கு, மற்ற வந்து இந்த மெரூன், மற்ற இந்த ரோஸ். இது வந்து பொக்கெட்டோட வரும். அடுத்த வந்து இந்த பிளவுஸில் வந்து கலர், இந்த பிளவுஸில் வந்து இந்த கலர் ரோஸ், நான் போட்டிருக்கிற நீலம், இந்த கலர், இந்த கலர் உண்டு. ஓகே, இவ்வளோ கலரும் இருக்குது. தேவையானவங்க ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இதை பார்த்தீங்கன்னா இப்படித்தான் இது. அடுத்து வந்து நாங்கள் அடுத்து என்ன போட்டு காட்டுவோம், நாங்கள் இந்த பிளாஸா வந்து போட்டு காட்டுறோம். அடுத்து இந்த பிளாஷாவும் இதுக்கு வந்து இந்த பிளவுஸ் போட்டு காட்டுவோம். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் இந்த பிளாஷா அண்ட் இந்த டிஷர்ட். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒஃபீஸ் வேயா மாதிரி இருக்கும். ஒஃபீஸுக்கு வந்து போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இந்த பிளாசா மற்றது வந்து நீங்கள் ஒஃபீஸ் யூனிஃபார்ம் மேலே போடுறது அதெல்லாம் வந்து போடக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லா அழகாக இருக்குது. பிளெயினில் உங்களுடைய பொக்கெட் வச்சு வரும் இது. அதே மாதிரி இந்த ப்ளவுஸ் வந்து வரும் இப்படி நீட்டு கை, மற்ற வந்து முன்னுக்கு வந்து இந்த இப்படி டிசைன், முன்னுக்கு வந்து இப்படி கீழே கூர் மாதிரி வரும். பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, பார்த்தீங்களா நல்லா இருக்கு. ஓகே, இதுலேயுமே வந்து கலர் செட் இருக்குது. கலர் செட்டு வந்து நான் காட்டுறேன். ஓகே, இதுலேயே இந்த பிளாசால வந்து இந்த ப்ளூ, மற்ற வந்து இந்த கலர், மற்ற வந்து இந்த பட்டர் கலர் வந்து, மற்ற ப்ளூ கலர் இவ்வளோ இருக்குது. பார்த்துட்டு ஆர்டர் பண்ணி எடுங்க. இந்த பிளவுஸில் வந்து என்னென்ன இருக்குன்னு சொன்னால் இந்த கலர் வந்து ஒரு ரோஸ் கலர் வந்து
ரெண்டு கலரா?
ரெண்டு இதோட கொண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த டெனிம் போட்டு காட்டுறோம் உங்களுக்கு. ஓகே, இந்த டெனிமும் இதுக்கு வந்து ஒரு டிஷர்ட் இல்லாட்டி ப்ளவுஸ் என்ன போடுவோம், டிஷர்ட் போட்டு காட்டுறேன், இல்லாட்டி டிஷர்ட் போட்டு காட்டுறேன் இதுக்கு உங்களுக்கு. ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் ஜீன்ஸ் டிஷர்ட் போடுவோம்னு பார்த்தா நான் இந்த ப்ளவுஸ் வந்து உண்மையே வந்து சொன்ன சூப்பராக இருக்குது, மேட்சிங்காக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பெஹி ஜீன்ஸ், மற்ற வந்து இப்போ வந்த மாதிரி ஃபுல்லாக வந்து பிரிண்டட்ல வந்து மற்ற வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து மீடியம் சைஸ். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெஹி மாடல் ப்ளவுஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு, நல்ல ஸ்டைலாக இருக்கும்.
பார்த்தீங்களா, இந்த ஜீன்ஸ்லேயுமே வந்து சைஸ் இருக்கும், ஒரு சைஸ் இருக்குது. ஒவ்வொரு சைஸுக்கும் வந்து இந்த ஸ்டிக்கர் வந்து மாறுபடும். ஓகே, தேவைன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இந்த ப்ளவுஸில் வந்து இந்த ப்ளவுஸ்லையுமே வந்து இந்த கலர் இருக்குது, இந்த கலர், இந்த ப்ளூ கலர், இவ்வளோ கலரும் இருக்குது. எங்களுக்கு ரெண்டு மூணு இல்லை, இந்த ஆட்டும் மடிச்சு வச்சுக்கணும். முதல்ல பாருங்க என்ன கலர், இவ்வளோ கலரும் இருக்குது. இதை வந்து பெகிக்கு போட்டிங்கன்னு சொன்னால் உண்மையாக நல்லா இருக்குது. ஓகே, பார்த்தீங்களா என்னது? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இந்த ஜீன்ஸ் வந்து நான் உங்களுக்கு போட்டுக்காரேன். இதுக்கு வந்து டிஷர்ட் போட்டுக்காரேன், black colour T-shirt. Okay okay பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்து வந்து இந்த டெனிம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நீளமாக இருக்கும். ஆனால் இதை வந்து நான் இப்போ மடிச்சு விட்டுருக்கேன். இந்த டெனிம் வந்து நீளமாக இருந்தால் தான் வடிவாக இருக்கும். என்னென்னு சொன்னால் ஒயிட் கலர் ஷூ போட்டு நீளமாகவே அப்படியே கீழே விட வேறு லெவல் அப்படியே ஸ்டைலாக இருக்குது. பார்த்தீங்களா, இதுக்கு வந்து நான் பிளாக் கலரில் இந்த டிஷர்ட் போட்டிருக்கிறேன். இதுக்கும் இதுக்கும் நல்ல மேட்சாக இருக்குது. ஓகே, போடுங்க. இதுலேயே வந்து எத்தனை கலர் இருக்குது டிஷர்ட்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கலர் உண்டு, பிளாக் கலர் உண்டு, ஒரு க்ரீன் கலர் உண்டு, அவ்வளோதான், மெரூன் கலர் உண்டு.
White.
இந்த பிளாக் கலர், இந்த க்ரீன் கலர், இந்த கலர், மற்ற வந்து ஒயிட் கலர், இவ்வளோ கலரும் இருக்குது இதில். ஓகே, அடுத்த வந்து இதை போட்டு காட்டுறேன். இந்த கலருக்கு வந்து வெள்ளை கலர் போட்டால் நல்லா இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஒயிட் கலர் டிஷர்ட் வந்து போட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இவர்கிட்ட வந்து இப்படி ஒரு பூ, இந்த இப்படி ஒரு பூ ஒன்று வந்திருக்கு. மற்ற பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒயிட் கலர் டிஷர்ட் போட்டிருக்கேன். எப்படி வந்து அப்படியே பின்னுக்கு. ஓகே, இதே வந்து ஒவ்வொரு ஒரு கலர், ஒவ்வொரு கலர் இல்லை, ஒவ்வொரு ஒரு சைஸ் இருக்குது. தேவையான ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இது மட்டும் இல்லாமல் மற்ற பார்ப்போம். மற்ற இந்த ஜீன்ஸ் இதையும் வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இது வந்து ஃப்ரீ சைஸில் வரும் எல்லாமே. இதுலேயும் வந்து கலர்ஸ் இருக்குது. கலர்ஸ் நம்ம வந்து பிறகு காட்டுறோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த வந்து இந்த ஜீன்ஸ் தான் டிஷர்ட் வந்து நான் முதல் போட்டு காட்டேன். இந்த ஜீன்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மாடலாக போடலாம். ஒன்று வந்து இப்படி இதாக போடலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து சுருக்கி சுருக்கி இப்படி போடலாம். ஓகே, சுருக்கி போடலாம். உங்களுக்கு சுருக்கி போட விருப்பம் இல்லாதவர்கள் வந்து அப்படியே வந்து இப்படி நேராக போடலாம். ஓகே, இதில் வந்து கலர்ஸ் இருக்குது. இந்த கலர், இந்த கலர் வந்து மிச்ச கலர் அங்கே இருக்கு. ரெட் கலர் வந்து இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் மாடலாக பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ட்ரெடிஷ்னலாக பார்க்குறீங்க. இதில் வந்து ஒரு செட்டாக எடுத்துகிட்டு வரதுனா இந்த கலர் மட்டும்தான். உண்மையாக பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து அது என்னன்னு சொல்லுவாங்க, யூனிக் கலர் என்னன்னு சொல்லுவாங்க. நல்ல அழகான ஒரு என்ன அந்த அமைதியான கலர்னு சொல்லலாம். அப்படி ஒரு கலர் உண்மையாக சூப்பராக இருக்குது. மற்ற வந்து ஷோல் எல்லாமே இங்கே அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. ஷோலில் வந்து இப்படி வச்சிருக்கு கலர், வெங்காய கலர்னு சொல்கிறது. இது என்ன கலர்னு தெரியும், ஆனால் சூப்பர் கலர், சூப்பராக இருக்குது கலர். அப்படியே உடம்போட போட்டுக்கே நல்லா இருக்குது. மற்ற வந்து இந்த டிசைனுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து கல் வச்சு இதில் வந்து த்ரெட் ஒர்க் மெட்டீரியல் இல்லை, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. உண்மையிலேயுமே வந்து சூப்பராக இருக்குது. இதுவுமே உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கொண்டு உடுப்பெல்லாம் காட்டிட்டேன். ஒன்றே ஒன்றை மட்டும் போட்டு காட்டையில இந்த பின்னகம் அதெல்லாம் போட்டு காட்டியாச்சு. இந்த பின்னப்பம் மட்டும் நாங்கள் வந்து போட்டு காட்டையில இதுவுமே வந்து இருக்குது கலர், ரெண்டு கலர், இது ஒரு கலர். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ தான் எங்களோட கடையில் வந்து உடுப்பு. இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து உங்களுக்கு போட்டு காட்டியிருப்பேன், எடுத்தும் காட்டியிருப்பேன், போட்டும் காட்டியிருப்பேன். உண்மையாக அவ்வளோ ஒரு அழகாக வந்து இந்த முறை நல்ல மாடலாக வந்திருக்கு. பார்த்துட்டு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு தேவையான சைஸ் தேவையான கலரை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, அதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.